எதுவுமே ட்ரீட் பண்ணாதனால இங்க ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க. இதை வந்து மருத்துவத்துறை அமைச்சர் பேசணுமா பேச வேணாமா? இன்னைக்கு நாங்க போராட்டம் பண்ண போறோம். இந்த ஆஸ்பத்திரி தேவையே இல்லை. எத்தனை மக்கள் நாய் கடிச்ச ஒரு ஒருத்தர் இருக்காரு, மண்டை உடைஞ்சு ஒரு பையன் ரத்தத்தோட உட்கார்ந்துருக்கேன்.
பாட்டி ரத்தம் வந்து எடுக்கும் போது எமர்ஜென்சிக்கு.
பாவம் அந்த பாட்டி ரத்த வாந்தி எடுத்து செத்து போச்சு. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா முதல்வன் படத்துல வர்றது மாதிரி செத்து போன உருவத்துக்கு அவங்க உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம பண்ண முடியும். வேற என்னத்தை நான் பண்றது? தப்பு தப்பா நடக்குது. இந்த டாக்டர்ஸ் ஃபுல்லா வந்து நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கஞ்சா கருப்பு எண்ணெயெல்லாம் கோவப்பட வச்சா எப்படிங்கண்ணே? பாவம், கஞ்சா கருப்பண்ணா நல்ல ஒரு நல்ல மனிதர், அவரை எல்லாம் கோவப்பட வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அரசனுடைய நிர்வாக சீர்கேடு இருக்கு. இதையெல்லாம் அரசு கவனித்து, ஏன்னா சில இடத்துல மருத்துவர்களின் செவிலியர் ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறக்குறாங்க. பிரியா அப்படின்னு ஒரு ஃபுட்பால் பிளேயர் சென்னையில கால் வெட்டப்பட்டு அவங்க இறந்தாங்க. இது பல இடத்துல நம்ம பாக்குறோம். அதனால கஞ்சா கருப்பு அண்ணனை எல்லாம் இப்ப கோவப்பட வச்சுட்டீங்களே.
ஆனா தவெகவோட குழந்தைகள் பிரிவுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அது சம்பந்தமா ஒரு கருத்து ஏதாவது இருக்கா?
ஆனா அரசியல் கட்சியில குழந்தைகள் சேரக்கூடாதுங்கண்ணா. பதினெட்டு வயசுக்கு கீழே அரசியலுக்கு அவங்கள பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு நண்பர் சொன்னார், அண்ணா தாவேக்கால் இருக்கிறதே குழந்தைகள் தானே, அதுக்காக குழந்தைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அவர்களுக்கு தான் வெளிச்சம், எதற்காக குழந்தைகள் அணி பிரிவெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு. பதினெட்டு ஆண்டுகளுக்கு கீழே அரசியல்ல குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற விதிமுறை சட்டம் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் பிரிவுல யாரை நீங்க கொடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியலங்கன்னா அந்த கட்சி தான் விளக்கம் கொடுக்கும். நாங்க ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க சொல்ற ஐடியா கீழே வந்து மக்களை கேட்கும்போது எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணுங்கன்னா, சாதாரணமா யாத்திரை போங்க, என் மண் என் மக்கள் போங்க, பாருங்க, காவடி எடுங்க, மக்களை சந்திங்க, ரோட்ல தெருவுல நில்லுங்க. அது மக்கள் சொல்றது ஒரு ஒரு மக்களும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான். அவங்கள கேட்காம ஏசி ரூம்ல உட்காந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு நம்ம ஜெயிச்சிரோம் யாராச்சும் நினைச்சாங்கன்னா அவர்கள் வருகின்ற காலத்துல அவர்களுக்கு மக்கள் சொல்வார்கள், என் பிரச்சனையை நீங்க பேசுங்க, என் பிரச்சனையை பேசுங்க. என் பிரச்சனை இல்லாம எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அவர் நாலு பேர்த்த கிரவுண்ட்ல வேலை பார்க்குற நாலு பேர்த்த பிடிச்சி அவங்க நாலு பேர்த்திட்ட போய் சர்வே எடுத்து, சர்வே எடுக்கிற பசங்க எல்லாம் யாரு? மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற பசங்க. அவங்களுக்கு பசியோட அருமை தெரியுமாங்கன்னு? ஒரு ஏழை மக்களுடைய பிரச்சனை தெரியுமா? அந்த மாதிரி நிறுவனம் திமுக பெண் ஒரு நிறுவனம் நடத்துறாங்க, ரெண்டாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுல யாரெல்லாம் எம்பிஏ படிச்சிருக்காங்களோ இன்னைக்கு பெண்ல நிறுவனத்துல வேலை பார்த்து அவங்க போய் ஒப்பீனியன் கேட்டு அதை கேட்டு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாராமா. அதுக்கு நான் சொல்றேன், முதலமைச்சர் அவர்களே பழனிக்கு வந்து பாருங்க, தைப்பூச அன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும், காலைல அறநிலைத்துறை அமைச்சரை கூப்பிடுங்க, சரி பண்ணுங்க. அதை விட்டு விட்டு எல்லா ஏசி ரூம் உட்காந்துட்டு எத்தனை பேர் பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் வச்சு அரசியல் பண்ணுவீங்கன்னா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.